இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கிறிஸ்துவே நீதியின் சூரியன். வசனம் மல்கியா 4:2. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். இந்த வசனம் தேவ பயத்துடன் நடக்கும் நம்பிக்கையாளர்களுக்கான ஒரு வாக்குறுதியை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. பாருங்க, நீதியின் சூரியன் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது இல்லையா? அவர் நமக்கு நீதி, சுகம், விடுதலை ஆகிய எல்லாவற்றையும் தந்திருக்கிறார். நம்ம இருளான காலங்களையெல்லாம் முடித்துவிட்டு நீதி மற்றும் சுகமளிக்கும் அவர் வெளிச்சம் நம் மீது உதிக்கும். பாருங்க, நம்ம தேவனை மரியாதையுடன், அதாவது அவருக்கு பயந்து வாழும் பொழுது, பயந்துனா பசங்க பாருங்க டீச்சர்ஸ்க்கு பயப்படுவாங்க, வார்த்தையே வராத சில பேருக்கு. அப்போ அந்த பயத்தை இதை குறிக்கல. இந்த பயன்றது ஒரு மரியாதையுடன், ஒரு தாக்கத்துடன், தேவன் மேலே ஒரு ஈர்ப்புடன் இல்லையா? அவர் சொல்கிற காரியங்கள், வார்த்தைகளை கீழ்ப்படுகிற ஒரு காரியம் இல்லை. நம்ம பிள்ளைங்க பாருங்கள், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க ஒரு டீச்சரை நல்லா பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சப்ஜெக்டை நல்லா படிப்பாங்க, ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க பாருங்கள், நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. ஏன்? அந்த டீச்சர் மேலே ஒரு மரியாதை, அவங்களுடைய சொல்கிற காரியங்கள், சொல்லிக் கொடுக்குற காரியங்கள்லாம் ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போது ஒரு மரியாதையோட பாருங்கள், தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களை கடைப்பிடித்து நம்ம வாழ்க்கையில் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேறது நம்ம பார்ப்போம். அப்போ அவருக்கு பயந்து வாழும் பொழுது அவர் நம்மீது சுகத்தின் கிருபையை என்ன பண்றாராம், வாரி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறாரு இல்லையா? நீதியின் சூரியன் என்பது பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவின் வருகை கூட இதை குறிக்கிறதா இருக்குது. அப்போ இந்த இருள் மூடிய இந்த உலகில், இருளடைந்த இந்த உலகில் அவர் ஒளியாக இருக்கிறார் பாருங்களேன். அவரை தேடுவோர்கள், அவர் முகத்தை தேடுவோர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று எழுதியிருக்குது. ஏசாயா 60:1 சொல்லியிருக்கு பாருங்களேன். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. பாருங்க, இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஹல்லேலூயா. இது மல்கியா 2:2 சொல்றதுல நீதியின் சூரியன் உதிப்பது என்பதுக்கான இது ஒரு அழகான தீர்க்க தரிசனமா இருக்குது. இருள் இருக்கலாம், ஆனால் தேவன் நம் மீது உதிக்கிறார், நம் மீது வெளிச்சமாய் இருக்கிறார். பாருங்க, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். அந்த ஒரு உணர்வோட இல்லை நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டும், அந்த உணர்வோடு நம்ம வாழ வேண்டும். பாருங்க, நம்ம சூழ்நிலைகள் இருள் போல இருக்கலாம் இல்லை, சரீரத்தில் ஒருவேளை வியாதிகள் ஒரு இருள் போல இருக்கலாம் இல்லையா? ஆனால் இதெல்லாம் பெருசாக பார்க்காதபடி தேவன் நமக்குள் இருக்கிறார். அந்த கிறிஸ்து நமக்குள் இருக்கும் பொழுது, அந்த வெளிச்சம் நமக்குள் இருக்கும் பொழுது இருள் மறையும். அதுதான் வாக்குத்தத்தம் பாருங்க. இன்றைக்கு காலை வேளை கர்த்தர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார்.
தீமைகள், அநியாயங்கள், நோய்கள், இல்லை பாவங்கள், இவை அனைத்திலும் நீதி என்னும் சூரியனாய் ஒளியை கொடுக்கிறவராய் இருக்கிறார் தேவன். இல்லை, இதெல்லாம் கண்டு நம்ம அஞ்சி ஓடாதபடி, அதுக்குள்ளாக நம்ம கில்ட்டி கான்ஷியஸில் மூழ்காதபடி, இல்லை குற்ற உணர்வில் இருக்காதபடி தேவன் இவ் அனைத்திலும் இந்த இருளாக இருக்கிற அனைத்தையும் தேவன் சூரியனாக வெளிச்சத்தை உதிக்கும் பொழுது, வெளிச்சம் வரும் பொழுது பாருங்க, காலையில் கூட பாருங்களேன், சூரியன் வரும் பொழுது என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக இருள்கள் மறைகிறது இல்லை, எவ்வளோ வெளிச்சம் உண்டாகுது, பிரகாசம் போல இருக்குது பாருங்களேன். நம்ம சூரியனை கூட பார்க்க முடியல, ஆனால் அதை காட்டிலும் தேவன் ஒளியாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்பது சரீரம் சுகம் மட்டும் வெறும் தனிப்பட்டது கிடையாது. நம்ம ஆத்மா எப்படி இருக்குது, எப்படியாக நிறைந்திருக்குது பாருங்க, எண்ணத்தை போட்டு நிரப்பி இருக்கிறோம் நம்ம ஆத்மால. அதே போல செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்பது நம்ம சரீரத்துக்கு மட்டுமல்ல. பாருங்க, இந்த சரீரம் தனியாக இருக்குது இல்லை, நம்ம ஆவியிலும் நம்ம ஆத்மாவிலும் சம்பந்தப்பட்டதாக இருக்குது பாருங்க. நம்ம ஆத்மாவில எண்ணத்தை போட்டு நிரப்புகிறோம். பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல் நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாய் இருன்றிருக்கு. நம்ம ஆத்மா தேவனை நோக்கி காத்திருக்குதா? தேவனுடைய வார்த்தையால் நிரப்பி இருக்குதா? அதை நம்ம தரிசனமாக பார்த்து கொண்டு இருக்கிறோமா? அதை நம்புகிறோமா? அப்படியாக நம்ம ஆத்மாவும் சம்பந்தப்பட்டு இருக்குது இந்த சரீரத்தில். அப்போ இந்த நல்ல தேவன் நம்ம சரீரத்துக்கு மட்டும் இல்லை, ஆத்மாவிலுக்கும் ஆவிக்கும் பாருங்க அவர் சுகம் கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. கொளுத்த கன்றுகளை போல வளருவோமா என்பது குதித்து மகிழ்வது போல் எல்லா பாவத்திலும் சாபத்திலும் இருந்து விடுதலையும் மகிழ்ச்சியையும் நாம் பெற்று வாழ்வோம். பாருங்க, ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம் நாமத்துக்கு பயந்து இருக்க எனக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாகவும் நீதியின் சூரியனாக கிறிஸ்து எங்கள் மேல் உதிக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உமது செட்டைகளின் கீழ் எங்களுக்கு சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் ஆவிக்கும் ஆரோக்கியம் பெற்று முற்றிலும் விடுதலையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ போகிறோம் ஆண்டவரே. வாழ்வோம் என்று விசுவாசிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.